இந்த வீடியோவில் நம்ம ஃபியர், பயம், இந்த எமோஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அடுத்த தடவை நீங்கள் பயப்படும்போது அந்த பயத்தை எப்படி பார்க்கலாம், அந்த பயத்தை எப்படி புரிஞ்சுக்கலாம், அந்த பயம் நம்மக்கிட்ட என்ன சொல்ல வருது, அண்ட் அல்டிமேட்டாக அந்த பயத்தை எப்படி சால்வ் பண்ணலாம், எப்படி உங்களுடைய பிரெயினை அந்த பயத்திலேருந்து லிபரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். என்னோட அப்சர்வேஷனில் ஃபியரில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று ஃபிசிக்கல் ஃபியர், இன்னொன்று சைக்கலாஜிக்கல் ஃபியர். இந்த ஃபிசிக்கல் ஃபியர் மட்டும்தான் ரியலான fear, object based fear. Psychological ஃபியருங்கிறது ஒரு இல்யூஷன். இதை தாட் பேஸ்டு ஃபியர் அப்படின்னு சொல்லலாம். இந்த சைக்கலாஜிக்கல் ஃபியர் தான் நம்ம ரொம்ப நேரம் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். பட் அதுக்கு முன்னாடி ஃபிசிக்கல் ஃபியரை பற்றி நம்ம ஒரு சின்ன இன்ட்ரோ பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு எல்லாரோட வாழ்க்கையில் ஏற்படுற இந்த சைக்கலாஜிக்கல் ஃபியரை கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம். இந்த ஃபிசிக்கல் ஃபியர் பற்றி சொல்லும்போது என்னோட மைண்டுக்கு வர ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, பயங்கிற எமோஷனை வாழ்க்கையிலேருந்து கட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும் எல்லாருக்குமே. பயப்படக்கூடாது, பயத்தை ஓவர் கம் பண்ணணும், பயத்தை அவாய்ட் பண்ணணும், அந்த ஒரு மைண்ட் செட்டில் நம்ம வளர்ந்துருப்போம்.
உயிருக்கும் பயப்படக்கூடாது. எனக்கு பயம் இல்ல, அதுக்கு தான் சாம்பிள்.
பட் ரியாலிட்டி என்னென்னா, பயம், சோகம், கோபம், இந்த மாதிரி டார்க்குன்னு சொல்லப்படுற எந்த எமோஷனையுமே உங்கள் வாழ்க்கையிலேருந்து கட் பண்ண முடியாது. அதுதான் உண்மை. சப்போஸ் உங்கள் வாழ்க்கையிலேருந்து பயம் கட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், ஆர் மற்றவங்க வாழ்க்கையிலேருந்து பயம் கட் ஆயிடுச்சுன்னா எவ்வளோ ப்ராப்ளம் நடக்கும். அவங்க அவங்களுடைய எமோஷ்னல் மூட் ஸ்விங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இன்னொருத்தங்க கூட நம்ம ப்ராப்ளம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ரோட்டில் வண்டி யார் ஒழுங்காக ஓட்டுவா? நீங்கள் ஒழுங்காக ஓட்டுவீங்களா? நம்ம நம்ம பாடிக்கு ஏதோ ஆயிருங்கிற ஒரு பயம் இருக்கிறனால தான் நம்ம வண்டி ப்ராப்பராக ஓட்டுறோம். ரெண்டாவது மாடியிலேருந்து நம்ம குதிக்காமல் இருக்கோம், கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கோம், நம்மளுடைய எமோஷன்ஸை வந்து கரெக்டாக ரெகுலேட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். அது நமக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது. பிரச்சனை எப்போன்னு கேட்டிங்கன்னா, பயம் ஆங்ஸைட்டியாக மாறும்போது, சேட்னஸ் டிப்ரெஷனாக மாறும்போது, ஆங்கர் ரேஜாக மாறும்போது. ஒவ்வொரு எமோஷனுக்குமே ஒரு அளவு இருக்குது. அந்த அளவை தாண்டி அந்த எமோஷன் பிரெயினை டாமினேட் பண்ணும்போது அது ஒரு டிசீஸாக மாறும். இன் this case ஃபியருங்கிறது ரொம்ப நல்ல எமோஷன். அது ஆங்ஸைட்டியாக ஏன் மாறுது, அப்படி மாறின ஆங்ஸைட்டியை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத சைக்கலாஜிக்கல் ஃபியர் அந்த சாப்டரில் நம்ம பார்க்கலாம். But coming back to physical fear, இந்த ஃபிசிக்கல் ஃபியர் பொறுத்த வரைக்கும் ஒரே லைன் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். ஃபிசிக்கல் ஃபியருங்கிறது ஆப்ஜெக்ட் பேஸ்டு ஃபியர். உங்களுடைய என்விரான்மெண்ட்டில் இமீடியட்டாக ஒரு த்ரெட்டை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறப்போ, ஒரு பாம்பு இல்லை ஒரு பெரிய ராட்வீலர் உங்களை துரத்திட்டு வருது, இல்லை மரம் ஏறுறீங்க, இல்லை ஏதோ ஒரு விளிம்பில் நின்றுருக்கீங்க, எந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு கவனம் வேணுமோ அந்த கவனம் இல்லைன்னா நம்ம பாடிக்கு ஒரு டேமேஜ் ஏற்படுங்கிறத அந்த பிரெயின் சென்ஸ் பண்ணுதோ, இப்போ நேச்சுரலாக அந்த ஃபியருங்கிற ஒரு சென்சேஷன் நேச்சுரலாக கிக்கின் ஆகும். அதை நம்ம யாருமே அவாய்ட் பண்ணக்கூடாது. ரெண்டாவது சைக்கலாஜிக்கல் ஃபியர்.
ஓவர் திங்கிங் நினைக்கிறேன். ஆமாம், எனக்கு வந்து இருக்கிற மிகப்பெரிய கெட்ட பழக்கம் அது. எனக்கு சாதாரணமெல்லாம் இருக்காது. எனக்கு வந்து என்ன சொல்கிறது, அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டு தூக்கு போ அதில் வரைக்கும்லாம் போயிடுவேன் நான். ரொம்ப காலனாக்கு பிரயோச- பிரயோஜனமே படாத விஷயமா இருக்கும். போச்சு, முடிஞ்சு, அவ்வளோதான், லைஃப் காலி, அந்த லெவலுக்கு ஆயிரும். என்னை வந்து யார் என்னை யாரும் ஹர்ட் பண்ண மாட்டாங்க. என்னை யாரும் வந்து பேட் ஒரு ரொம்ப சேடாக ஆக்க முடியாது. நான் மட்டும்தான் அதை கண்டினியூஸாக பண்ணிட்டே இருப்பேன்.
ஸோ இதுதான் தாட் பேஸ்டு ஃபியர். ஒரு சிலர் அந்த ஒரு தாட்டை வந்து இன்டூ டென் ஆர் ரொம்ப ஹைப்பர் எக்ஸாஜுரேட் பண்ணுற பீப்புள்ஸ் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களை நினச்சி பதட்டப்படுவாங்க. ஒரு சிலர் ஆக்சிடெண்ட்டை நினச்சி பதட்டப்படுவாங்க. ஒரு சிலர் தனக்கு பிடிச்ச வேலை கிடைக்கலன்னா, தன்னால் பிடிச்ச ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ முடியலன்னா, ஒரு வேளை என் கேர்ள் ஃப்ரெண்ட் என்னை விட்டுட்டு போயிட்டாங்கன்னா, so family relationship, job, status, accident, எந்தெந்த சைக்கலாஜிக்கல் எலமெண்ட்டோ பிரெயினுக்கு கொண்டு வந்து அதை நினச்சி நினச்சி பயப்படுற ஒரு ஹேபிட் நம்மள நிறைய பேருக்கு இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், சைக்கலாஜிக்கலாக ஒரு மனுஷனுக்கு ஃபியர் ஏற்படும் போது, எனக்குள்ள ஃபியர் ஏற்படும் போது நான் எங்கே இருந்திருக்கேன்னு கேட்டிங்கன்னா, என்னோட வீட்டில் கம்ஃபர்டபுளாக ஃபேன் காற்றுக்கு கீழே ஒரு சேர்லேயோ சோஃபாலேயோ இல்லை நான் எப்பவும் படுக்கிற ஒரு பெட்டில் உக்காந்துட்டு சுற்றி எந்த ஒரு த்ரெட்டுமே கிடையாது, நான் செக்யூர்டாக தான் இருக்கேன். அந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்டில் என் பாடியை வச்சுக்கிட்டதுக்கப்புறம் சர்டின் தாட் ப்ராசஸை என்னுடைய பிரெயினுக்கு கொண்டு வந்து அது கூட நான் கம்யூனிகேட் பண்ணி கம்யூனிகேட் பண்ணி இந்த ஃபியருங்கிற சென்சேஷனை நான் பாட்டுக்கு எவோக் பண்ணிகிட்டே இருப்பேன். இந்த மாதிரி சைக்கலாஜிக்கலாக நீங்கள் ஒரு எலமெண்ட்டை பார்த்து பயப்படும் போது என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம். அந்த ஃபியர் அப்படியே வாட்ச் பண்ணிங்கன்னா அந்த ஃபியரே டிசால்வ் ஆகிடும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்படி நடந்தால் என்னாகும், அப்படி நடந்தால் என்னாகும்னு சொல்லிட்டு ஒரு சில சிந்தனைகள் உங்கள் பிரெயினுக்கு வரும்போது அந்த சிந்தனையை பாருங்கள். நீங்கள் அது கூட பேச்சு கொடுக்க வேண்டாம். சிந்தனையை பார்க்குறதுக்கும் சிந்தனைக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கும் ரெண்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த சிந்தனையை பாருங்கள். அது ஒரு விஷுவல் தாட்டாக இருக்கலாம், இல்லைனா வெர்பல் தாட்டாக இருக்கலாம். அது அதையும் பாருங்கள். அந்த ஃபியருங்கிற சென்சேஷன் உங்கள் பாடிக்கு வரும்போது உங்கள் பிரெத் எப்படி இருக்குது, உங்கள் ஹார்ட் பீட் எப்படி இருக்குது. பயப்படும் போது யூஸ்வலாக இதை நம்ம தூக்கிப்போம். ஃபேஷியல் மசில்ஸ்லாம் ஒரு டென்ஷன் இருக்கும். உங்கள் பாடி வந்து மசில்ஸில் ஒரு டென்ஷன் இருக்கும், அப்படியே கான்ட்ராக்ட் பண்ணிப்போம், நம்ம பாடியை சுருக்கிப்போம். ஸோ பயப்படும் போது உங்கள் மனசுலையும் உடம்புலையும் என்னென்ன சேஞ்சஸ் நடக்குதுன்றதை ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணிங்கன்னா அந்த அப்சர்வேஷன்லேயே உங்கள் பாடியோடைய ஃபிசியாலஜி சேஞ்ச் ஆயிரும். அது காமர் ஸ்டேட்டை நோக்கி போக ஆரம்பிக்கும். பட் யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏதோ ஒரு நியூஸை பார்த்தோ ஃப்ரெண்டு சொன்ன ஒரு இன்ஃபர்மேஷனை கேட்டோ டக்குன்னு நமக்குள்ளே ஒரு ஃபியர்ஃபுல்லான ஒரு சென்சேஷன் அரங்கேறினதுக்கப்புறம் ஃபியர் கூட நம்ம பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிப்போம். ஃபியர் இருக்குது, அந்த ஃபியரே தன்னை கண்டினியூ பண்ணிக்கிறதுக்காக என்ன பண்ணுன்னா அதிலிருந்து ஒரு எலமெண்ட்டை அதுவே கட் பண்ணிக்கும். கட் பண்ணிவிட்டு ஐயோ இந்த பிரச்சனையை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம், இதிலிருந்து நம்ம எப்படி எஸ்கேப் ஆகலாம், ஐயோ இப்படி நடந்தால் என்னாகும், ஐயோ அப்படி நடந்தால் என்னாகும்னு சொல்லிட்டு இந்த எலமெண்ட் இந்த எலமெண்ட் கூட கம்யூனிகேட் பண்ணும். நம்ம என்ன நினைப்போம்னா, ஓகே நம்ம தானே பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படி கிடையாது. இது வந்து ஃபியருடைய ஒரு சப்ஸ்டன்ஸ். ஃபியரே ஒரு டுவாலிட்டி கிரியேட் பண்ணி பேச்சுவார்த்தை நடத்தி அந்த ரியாக்ஷனை கன்சியூம் பண்ணி அப்படியே அந்த ஃபியர் க்ரோ ஆகும். பட் நேச்சுரலாக நீங்கள் ஃபியர் அப்சர்வ் பண்ணும்போது சைலண்ட்டாக இருக்கும்போது என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கண்ணை மூடி அந்த சைக்கலாஜிக்கல் எலமெண்ட்டையும் உங்கள் பாடியில் நடக்கிற சேஞ்சஸையும் விட்னஸ் பண்ணிங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஹார்ட் பீட்டு, பிரெத்து, உங்கள் பாடியோட ஸ்டிஃப்னஸ், உங்கள் ஜா இல்லை இந்த டெம்பிள் ரீஜன் ஸ்ட்ரெஸ் ஆகுதா, உங்கள் கண்ணு ஸ்ட்ரெஸ் ஆகுதா. ஸோ ஒவ்வொரு எமோஷன் ஏற்படும் போது பாடி வந்து கொஞ்சமாக கான்ட்ராக்ட் ஆகும் அந்த எமோஷனுக்கு ஏற்ற மாதிரி. அது நீங்கள் விட்னஸ் பண்ணும்போதே உங்கள் பாடி ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம நம்ம அந்த தாட்டு கூட பேசணுங்கிற அவசியமே வராது. இது உங்களுக்கு புரிஞ்சுக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ சிம்பிள் அண்ட் கிளியராக ஒன்ஸ் அகேன் நான் ரிப்பீட் பண்ணிடுறேன். நம்ம உடம்புல பயம் ஏற்படும் போது பயத்து கூட பேசுகிறதுக்கும் பயத்தை பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் அதை விட்னஸ் பண்ணிங்கனாலே அந்த பயம் எப்படி உங்கள் பாடிக்குள்ளே வந்துச்சோ அப்படியே அது ரிவர்ஸில் போயிடும். அப்போ நம்ம வாழ்க்கையில் பயம் ஏற்படும் போது, சஞ்சலை ஏற்படும் போது அது நம்ம லாஜிக்கலாக சால்வ் பண்ணக்கூடாதா? நீ சொன்ன மாதிரி வாட்ச் பண்ணால் போதுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாட்ச் தான் பண்ணணும். முப்பது செகண்டோ மூணு நிமிஷமோ முப்பது நிமிஷமோ ஒவ்வொரு சென்சேஷனுக்குமே ஒரு டைமிங் இருக்குது. அந்த பீக் ஏறி அது அப்படியே இறங்கும். அது சந்தோஷமாக இருக்கலாம், எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லைன்னா பயமாக இருக்கலாம். எந்த சென்சேஷனுமே அப்படி நிற்காது. அப்போது நீ பயத்தில் இருக்கும்போதே பயத்தை எப்படி சால்வ் பண்ணலாம், இதிலிருந்து எப்படி எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு நினைப்புமே பயத்துடைய ஒரு எக்ஸ்பிரஷன் தான். அந்த பயம் வரும்போது நீ எதுவுமே பண்ணாமல் அதை ஜஸ்ட் பார்த்து வந்த வழியிலேயே அந்த பயத்தை அமுச்சு விட்டதுக்கப்புறம் உங்கள் பாடி ஃபுல்லாக ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அது லாஜிக்கலாக சால்வ் பண்ணுங்கள். எக்கனாமிக்கல் ப்ராப்ளம் இருக்கா, சால்வ் பண்ணுங்கள். ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் இருக்கா, சால்வ் பண்ணுங்கள். Because உங்களுடைய பிரெயின் அண்ட் பாடி எப்போ ஒரு காமர் ஸ்டேட்டில் இருக்கோ அப்போ தான் உங்களுடைய இன்டலெக்ட்னால் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக பெர்ஃபார்ம் பண்ண முடியும். பயத்தில் இருக்கும்போதே பயத்தை எப்படா சால்வ் பண்ணலான்னு யோசிச்சிங்கன்னா உங்களால் வந்து கிறிஸ்டல் கிளியராக ஒரு ப்ராப்ளமை பார்க்க கூட முடியாது. அதுதான் பயத்துடைய ஒரு மிகப்பெரிய மேஜிக்கே. I hope நான் சொன்னது வந்து உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் இதை வந்து எக்ஸசைஸ் பண்ணி பாருங்கள். ஓ, சஞ்சு சொன்னது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இதை நம்ம அப்படியே மெமரியில் போட்டு வச்சுப்போம், என்றைக்காச்சும் யூஸ் பண்ணுவோன்னு இல்லாமல் அடுத்த தடவை பயம் வர்றப்போ பயத்து கூட பேச்சுவார்த்தை நடத்தாமல் பாருங்கள். அப்போ உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். பயத்தை பார்க்குறதுனா என்ன, அது கூட பேச்சுவார்த்தை நடத்துறதுனா என்னன்னு சொல்லிட்டு.